ஜோதிட சாஸ்திரத்துல நிறைய தோஷங்கள் எல்லாம் பத்தி சொல்லியிருக்கு. அதுல ஒரு தோஷம் காரக பாவ தோஷம்னு பேர். இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, இப்ப சூரியனுக்கு பிதுர்காரகன். இப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு லக்னத்திலேருந்து 9ஆம் இடம் பிதுர்ஸ்தானம். அப்போ அப்பாவுடைய வீடு 9வது வீடு, அம்மாவுடைய வீடு 4வது வீடு, சகோதரருடைய வீடு 3வது வீடு, மனைவியுடைய வீடு 7வது வீடு, பிள்ளைகளோட குழந்தைகளோட வீடு 5வது வீடு. இப்படி ஒவ்வொரு உறவுக்கும் ஒவ்வொரு வீடுகள் இருக்கு. எத்தனாவது இடம் லக்னத்திலேருந்து. இப்போ லக்னத்திலேருந்து 9ஆம் இடம் அப்பாவுடைய வீடு. சூரியனுக்கு அப்பான்னு பேர், பிதுர்காரகன் பேர். இந்த சூரியன் வந்து 9ல உட்கார்ந்தா பிதுர்காரகன் பிதுர்ஸ்தானம் ஏகி நின்றால் இதற்கு காரக பாவ தோஷம்னு பேரு. அந்த குடும்பத்துல பிதுர்சாபம் இருக்கும். அதே மாதிரி சந்திரனுக்கு மாத்துர்காரகன்னு பேரு. அம்மாவுடைய வீடு எதுன்னா 4வது வீடு. அப்ப 4வது வீடு லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்துல சந்திரன் இருந்தா இதுக்கு மாத்ரு காரக பாவ தோஷம்னு பேரு. அப்ப சந்திரன் 4ல இருந்தா அந்த வீட்டுல வந்து அம்மா வழி முன்னோர்களுடைய சாபங்கள் இருக்கு, பாவங்கள் இருக்குன்னு அர்த்தம். இதை மாதிரி 3ஆம் இடத்துல சகோதரன் செவ்வாய் இருக்கக்கூடாது. அதுவும் கன்னியில இருந்தா சகோதரனுக்கு ஆகாது. அது மாதிரி சகோதரக்காரன் சகோதர ஸ்தானத்துல இருக்கக்கூடாது. 5ல குரு உட்காரக்கூடாது. புத்திரகாரன் புத்திரஸ்தானத்துல இருந்தா புத்திரர்களுக்கு ஆகாது. அதே மாதிரி 5ல புதனும் உட்காரக்கூடாது. ஏன்னா நம்ம தாய்மாமன் வீடு அதுதான். அப்ப 5ல புதன் உட்கார்ந்துருந்தா அது மாத்துல தோஷம்னு பேரு. அப்ப மாதுள தாய்மாமனுக்கு ஆகாது. 7ல சுக்கிரன் உட்காரக்கூடாது. சுக்கிரனுக்கு களத்திரக்காரன் கணவன் அல்லது மனைவி உறவு. அப்ப 7ல களத்திரக ஸ்தானத்துல களத்திரக்காரகன் சுக்கிரன் உட்கார்ந்தா அதுக்கு களத்திர தோஷம், இதுக்கு காரக பாவ தோஷம்னு பேரு. அவளுக்கு திருமண தடை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இதெல்லாம் ஏற்படும். இது மாதிரி இந்த காரக பாவ தோஷங்கிறத ஜோதிட சாஸ்திரம் ரொம்ப முக்கியமான ஒரு தோஷமா சொல்லியிருக்கு. இந்த காரக பாவ தோஷம் எதனால ஏற்படுறது அப்படிங்கிறது நான் சொன்னேனே. இப்போ 9ல சூரியன் உட்கார்ந்தா பிதுர் சாபங்கள் பிதுர் தோஷங்கள் இருக்கும். 4ல சந்திரன் உட்கார்ந்தா மாத்திருவழி சாபங்கள் மாத்திருவழி தோஷம் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்திலையும் அந்த காரக பாவ தோஷம் ஏற்படுவதற்கு அதற்கு எல்லாத்துக்குமே விதி தான் காரணம், அதனுடைய அமைப்பு. அதை தெரிந்து கொண்டு அந்த காரக பாவ தோஷத்தை நீக்கிவிட்டு அதற்குரிய பரிகாரத்தை செய்து விட்டால் அவளுக்கு கல்யாணம், அவளுக்கு 7ல சுக்கிரன் கல்யாணம் ஆகலைன்னா அந்த தோஷத்தை போக்கிட்டா கல்யாணம் ஆகிடும். அதே மாதிரி 9ல சூரியன் இருந்தால் புது சாபங்கள் புது தோஷம் இருக்கும், அதுக்குரிய பரிகாரத்தை பண்ணிட்டா சரியாயிடும். இதை விட்டு சில பேர் எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு திலகோமமும் திலகோமத்தையும் பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆகாது. முதல்ல அந்த காரகபாவ தோஷத்தை கண்டுபிடிச்சு அதை கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வேற ஏதாவது புது சாபம் புது தோஷம் இருக்காங்கிறத பார்க்கணும், பார்த்து கிளியர் பண்ணணும். அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அந்த காரகபாவ தோஷத்தை நீக்கினால் வாழ்க்கை நலம் பெறலாம்.